இன்னைக்கு நாம பார்க்க போறது வேற லெவல் ஒரு கதை. எல்லாரும் சிவபெருமானோட கருணைய பத்தி பேசுவோம். ஆனா ஒரு சமயம் அவரோட கோபம் வெடிச்சு அதிலிருந்து ஒரு அவதாரம் எடுத்ததுன்னா நம்ப முடியுதா? வீரபத்திரர் அவதாரம். இந்த கதை வெறும் புராணம் இல்ல, இதுல இருக்கு செம சஸ்பென்ஸ், அதிரடி ஆக்ஷன், ஒரு தத்துவ மெசேஜ். முழு கதையையும் இப்ப பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீரபத்திரர் அவதாரம், கோபத்தில் உதித்த உக்கிரம். அப்போ இந்த கதை எப்போ ஆரம்பிக்குதுன்னா, நம்ம பிரபஞ்சத்துல தக்ஷன்னு ஒரு பிரஜாபதி இருந்தாரு. பவர், செல்வாக்குன்னு எல்லாமே இருந்தது. ஆனா என்னன்னா கொஞ்சம் அகம்பாவம் அதிகம். ஒரு பெரிய யாகம் பண்றாரு, அதுல எல்லா தேவர்களையும் அழைக்கிறாரு. ஆனா ஒத்த ஆளை மட்டும் கூப்பிடல. அது யாருன்னு கேட்டா நம்ம சிவபெருமான் தான். ஏன்னா தக்ஷன் சிவபெருமான மதிக்கல. பார்வதியின் தியாகம், ஒரு தந்தையின் அவமதிப்பு. சரி, இந்த பக்கம் நம்ம பார்வதி தேவி, அவங்க இந்த தக்ஷனோட பொண்ணுதான். அப்பா யாகம் பண்றாருன்னு கேள்விப்பட்டு நான் போய் பார்க்கணும்னு சிவபெருமான் கிட்ட அனுமதி கேக்குறாங்க. சிவன் சொல்றாரு, வேண்டாம் பார்வதி, உன்னை அவமரியாதை பண்ணுவாங்கன்னு. ஆனா பார்வதி கேக்கல. அப்பா வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு அனுமதின்னு கிளம்பி போறாங்க. அங்க போனா அவமானம் மேல அவமானம். அப்பாவை எதிர்த்து பேச முடியாம, சிவபெருமானின் அவமதிப்பை தாங்கிக்க முடியாம யாகத்தீயிலேயே குதிச்சு உயிரை தியாகம் பண்றாங்க. சிவனின் ருத்ர தாண்டவம், கோபத்தின் உச்சி. இப்ப அங்க என்ன நடக்குது தெரியுமா? இந்த நியூஸ் சிவபெருமானுக்கு போகுது. அவர் கோபத்துல பொங்கி எழுறாரு. அவரோட ருத்ர தாண்டவம் ஆரம்பிக்குது. கோபத்தோட உச்சியில தன்னோட சடைமுடியிலிருந்து ஒரு முடிய பிச்சு அப்படியே தரையில வீசுறாரு. அந்த ஒரு முடி இருக்கு பாருங்க, அதிலிருந்து நெருப்பு பிழம்பா கிளம்பி வர்றதுதான் நம்ம வீரபத்திரர். கூடவே பத்ரகாளி அம்மனும் தோன்றாங்க. தக்ஷ யாகத்தின் அழிவு, வீரபத்திரரின் அதிரடி. வீரபத்திரர் யாருன்னு தெரியுமா? சிவனோட கோபத்தின் உருவம். அப்படியே கிளம்பி தச்சன் யாகம் நடந்த இடத்துக்கு போறாரு. அங்க போய் பாருங்க, யாகசாவை மண்டபத்தை தகர்த்து உள்ள நுழையிறாரு. இந்திரனோட தோள வெட்டுறாரு, அக்னி தேவனோட நாக்கு அறுபடுது, சூரிய தேவனோட பற்கள் உடைக்கப்படுது. பயந்து போன இந்திரன் கிளியா மாறி தப்பிக்கிறாரு. தேவர்கள் எல்லாம் பயந்து யாகசாலைக்குள்ள ஒளியறாங்க. பிரம்மா, மகாவிஷ்ணுன்னு யாரையும் விடல. மகாவிஷ்ணுவோட சுதர்சன சக்கரத்தையே தன்னோட கபால மாலையிலிருந்து ஒரு கபாலத்தால வாயில கவ்விக்கிட்டாரு. கடைசியில தக்ஷனோட தலைய ஒரே போடா போட்டு அத அப்படியே யாககுண்டத்திலேயே வீசிட்டாரு. யாகம் முழுக்க சாம்பலா போச்சு. அமைதியும் பாடம், அகந்தையின் முடிவு. இப்ப எல்லாரும் சிவபெருமான் கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. பிரம்மா, விஷ்ணுன்னு எல்லாரும் வந்து சமாதானம் பேசுறாங்க. சிவனோட கோபம் குறையுது. தக்ஷனுக்கு மறுபடியும் உயிர் கொடுக்கப்படுது. ஆனா ஆட்டுக்கிடாயோட தலையோட. அப்புறம் யாகம் மறுபடியும் ஆரம்பிக்குது. ஆனா இந்த முறை சிவனோட நாமத்தை சொல்லிதான் யாகம் நடக்குது. இந்த கதை வெறும் புராணமோ இல்ல ஒரு பழிவாங்கல் கதையோ இல்ல நம்பா. இதுல ஒரு பெரிய மெசேஜ் இருக்கு. அகங்காரம் எந்த அளவுக்கு அழிவை கொண்டு வரும்னு இந்த கதை நமக்கு சொல்லுது. கோபம் அழிவுக்கானதுதான், ஆனா அதுவே நீதிக்கு எதிரா இருக்கும்போது ஒரு பாடம் கற்பிக்கும். வீரபத்திரர் அவதாரம் சிவனின் தீய சக்தியை அழிக்கும், அதை திருத்தும் சக்தியையும் காட்டுது. நமக்கு வாழ்க்கையில தன்னம்பிக்கை இருக்கணும், கஷ்டங்கள் வரும்போதும் நியாயத்தின் மேல நம்பிக்கை வைக்கணும்னு இது சொல்லுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற என்ன மாதிரி கதைகள் வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye bye.